வேணும் அப்பன் தானே சொல்லுதார என்ன என்ன சொல்லும் போது அடி அடி பார்வதிய யார நினைச்சாலோ ஆண்டவனை நினையாலம்மா இன்னைக்கு நாளையில பரிசோதித்து இருக்கிற இரண்டு இரும்பத்தானே எங்களுக்கு எடுத்துடம்மா திறந்திடம்மா சித்தரும்ப பார்த்துடம்மா பார்த்துட்டான பார்வதியா எங்களுக்கு எடுத்துட்டான குண்டிய உழைச்சிட்டான திறந்துட்டான சித்தரும்ப பார்த்துட்டான ரொம்ப பெண்ண ரொம்ப ஆளுக்கு ஒரு தனியரிசி அம்மா கண்டுட்டான கையத்தான கைய பாவிக்கால கண்ணீரை வடிக்கால கண்ணீரை வடிக்கும் போது அடி அடி பார்வதிய அம்மா வடிக்கிற அதத்தை சொல்லு அம்மா அத்தான பரம்பொருள மாவி சண்டாளி சுவாமி நினையாம சுவாமி உங்க கணவன மறியாம கடவுளோட தேவையவா ரொம்ப பார்க்கும் போது ஆனரம்பும் பெண்ணரும்போ ஆளுக்கு ஒரு தனியரிசி அவி கொண்டு இருக்கு ஐயா அறியாம செய்த குத்தம் அது நாளை கொடுக்க வேண்டும். அடி அடி பார்வதி மலையாள திரும யாரணிதான் நினைச்சிட்டாலோ ஆண்டவனை நினைக்கலாமா பகவான எண்ணலாமா உமையே பார்வதி சுவாமி என்று மதியாம பார்வதியா சுவாமித்ததால் அடி அம்மா பார்வதி ஒரு காலத்தில மூளை நல்ல பிறவியாக ஆன போய் பிறக்க போற முதலாவது பிறவியாக ஆறுகாவாரம் மறையில அர்க்கனுக்கு தலைமாக தான போய் பிறந்தல்லவோ அர்க்கன் கோட்டை அழியோ அம்மா. இரண்டாவது பிறவியாக ஆழியாக பிறந்தல்லவோ அலியோகத்தை வாழ்வாய் அம்மா. மூணாவது பிறவியாக ஆட்சியாக பிறந்தல்லவோ ஐயான கரையறையில கிளம்புஞ்சோறும் அம்மா. அம்மை சந்தி பார்வதியா சுவாமி தான் சொல்லுகிறார அத்தான பரம்பொருள நான் வந்து பேச்சியாக ஆனாராம் பிறந்தல்லவோ ஐயான கரையறையில கிளம்பும் சோரம் தென்னினால நீங்களான நாள ஒரே நாள ஒரே காலத்தில அத்தானே சங்கரர் மாணிக்க சுடர் ஒளியில் மாணிக்க சுடர் ஒளியில் Sudalai யாக பிறக்கணுமே, சுடுகாட்டுக்கு போகணுமே, சுத்த விளம் திங்கணுமே, மாயாண்டிய பிறக்கணுமே, மையானம் போகணுமே, மாண்ட விளம் திங்கணுமே. மாயாண்டிய பிறக்கும் போது உங்க அண்ணன் கோபால ஏ முண்டனாக பிறப்பார். முண்டனா பிறந்தல்லவோ தானே நீங்க வாழும் போது உங்க கூட நாம் பிறந்து எம்பரப்பன் தமையனாக தங்க என்ற இடமதியில அக்காக நான் இருப்பேன், தம்பியாக நீர் இருப்பேன். உங்களான பார்வதியா பகவானுக்கு சாபத்தையோ அப்பமே கேட்கிறார். ஆண்ட வந்த பரமசிவா மருத்துவ வார்த்தை சொல்லலைய, மறு வார்த்தை பேசலைய. ஆண்ட வந்த பகவானோ அதிக அரசமாக என்று அம்மையான பார்வதிய அகுமானமா பேசுகிறார். ஆன வேறும் அன்னைக்கு நாளையில என்ன மாதிரி கொண்டல்லவோ ஆனதான சொல்லும் போது அம்மை சொல்லி உமைய வேணும். ஆனதான சொல்லுதான அத்தான சங்கரே ஒத்தையில இருக்க மாட்டேன், நான் உங்க கூட வருவேன்.
அருமமான வேணும் அன்னைக்கு நாளையில என்ன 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 அத்தான பகவானுங்க பார்வதி அதனை பெருக்க பகவான் மனஞ்சம்மதம் உமைய அதனை பெருக்க உங்க மனஞ்சம்மதம் அறிஞ அதனை பெருக்க அறிஞ அதனை பெருக்க அருணா மனஞ்சம்மதம் தர்மமாக உமைய வேணும் உமைய வேணும் அத்தானி சங்கீரே ஜங்கரே கைலாசோ கைலாசோ இருளடங்கி இருக்கும் ஐயா இருக்கும் ஐயா அறவே இல்ல கைலாசோ கைலாசோ ஆடு போல தெரியும் ஐயா தெரியும் ஐயா சொக்கர் இல்ல கைலாசோ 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 சுடுகாடா இருக்கும் ஐயா இருக்கும் ஐயா. அம்மா அம்மா வாருறீங்க என்ன வார உனக்கு வேணும் இப்ப உனக்கு தானே அத்தான பகவானே எந்த எனக்கு வேணுவாரோ என்ன வாரம் தெரியும் ஐயா நான் கைலாசத்தில் தரிசிருக்க கையில் இருந்து விளையாட ஒரு கை குழந்தை எனக்கு வேணும் மடியில் வைத்து விளையாட ஒரு மணி குழந்தை எனக்கு வேணும் கொஞ்சி விளையாட குழந்தை ஒண்ணு வேணும் ஐயா.
அடி அடி பார்வதியா முன்னால ரெண்டு பிள்ளை உனக்கு ஆன போல ஒரு மகனோ அழகாக ஒரு மகனோ இரண்டு பிள்ளை தந்த அம்மா இன்னும் பிள்ளை கேட்கலாமா என்று கேட்கும் போது ஐயா மூத்த மகன் மூலம் தாயினுடைய குணத்துள்ள பெண்ணதான் கேட்டல்லவோ அவன் சங்கீதம் வந்திருக்கா இளைய மகன் மரியான குலத்தில் மாலையிட்டு.